பாண்டிய மண்டலத்துல வாழ் வாழக்கூடிய பறையர்கள் தங்களுடைய குடும்ப உறவுகளை ஒரு மரத்து கிளைகளாக வாழக்கூடிய அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, ஆஹ் பாட்டம் பூட்டன், இந்த மாதிரியான ஒரு அந்த ஒரு ஒரு மரக்கிளை வழி வந்த குடும்ப உறவுகளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா சொக்காரங்கன்னு சொல்லுவாங்க. சொக்காரர் என்று சொல்லுவாங்க. சொக்காரர், சொக்காரன். சொக்காரன்னா அவன் எனக்கு சொக்காரன் அப்படின்னா அவன் இந்த குடும்ப உறவுல எனக்கு அண்ணன் வேணும், இல்ல சித்தப்பா வேணும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி. சொக்காரன்னா ஒரே ஒரு மரத்து கிளைகள். இத வட மாவட்டங்கள்ல பங்காளிகள்னு சொல்றாங்க. பொதுவா பங்காளிகள் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இங்க வந்து ஒரு மர கிளைகளை மட்டும் சொக்காரங்க அப்படிம்பாங்க. எப்படின்னா சொக்கநாத வகைராக்கள், சொக்கநாதனுடைய வகைராக்கள். எப்படி சொக்கநாதனுடைய வகைராக்கள்? சொக்கநாதன்னா யாரு அப்படின்னா பாண்டிய ராஜ்யத்துல சிவனுக்கு பேரு சொக்கநாதன். இப்போ ஒவ்வொரு ஊர்கள்லையும் சிவனுக்கு வேற வேற பேர் இருக்கு. ஆனா கடவுள் ஒண்ணுதான், சிவன் ஒண்ணுதான், அந்த சூரியன் தான், ஈசன் தான். ஈசானத்துல இருந்து உதிக்கக்கூடிய அந்த ஈசனுக்கு தான் ஆஹ் வந்து சிவன்னு சொல்லுவாங்க, சிவசூரியன்னு சொல்லுவாங்க. அந்த சிவசூரியனை தான் உலகமே வணங்குது. அந்த சிவனுக்கு பாண்டிய நாட்டுல சொக்கநாதன் அப்படிங்கிற பேர். எப்படி சொக்கநாதன்? செக்கச்சிவந்தநாதன் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் சுருங்கி சொக்கநாதனா இருக்கு. செக்கச்சிவந்த மேனியன், செம்பொன் நிற மேனியன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் பாடுறாரு. நாதன் தாழ் வாழ்கன்னு பாடுறாரு. நாதன்னா யாரு? சிவன். அந்த சிவனுக்கு பாண்டிய நாட்டுல சொக்கநாதன். அந்த சொக்கநாதன் வம்ச வகைராக்கள் அத்தனை பேரும் எல்லா குடிகளுமே தங்களுடைய குடும்பத்துல அந்த ஒரு மர கிளைகளை, அந்த ஏழு தலைமுறை தான் வந்து ஒரு மர கிளைகளாக கூடி வாழ்வாங்க அப்படிங்கறதான் ஆய்வு சொல்லுது. இந்த ஏழு தலைமுறைகள் தான் ஒன்றா ஒரு குடும்பமாக, ஒரே குடும்பமாக இருப்பாங்க. அந்த ஏழு தலைமுறைக்கு அப்புறம் அது வந்து ஒன்னா இருக்கலாம், இல்ல அது அத்து போகலாம். கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது அப்படிதான். ஏழு தலைமுறைகள் வந்து அந்த உணர்தலோட எல்லாரும் ஒன்றா கூடியிருப்பாங்க, கூடி வாழ்வாங்க. அப்போ அந்த ஒரு மரக்கிளைகள் பரன் வழி வந்த மக்கள், அந்த ஏழாவது தலைமுறைக்கு பரன் அப்படிங்கிற பேரு. பரன் வழி வந்த, பரன்னா பரமன், பரமன் வழி வந்த பரம்பரைகள், அந்த ஒரு மர கிளைகள் அவங்கதான் சொக்கநாதன் வகைராக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கொள்ளும் வழக்கம் இன்றும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.